வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். காப்போத்த உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பாடசாலை பாடத்திட்டங்களில் ஏற்பட உள்ள மாற்றம். புதிய விலை சூத்திரத்திற்கு எரிபொருள் அமைச்சர் வெளியிட்ட தகவல். அமெரிக்காவுடன் தொடர்ந்தும் ஒத்துழைத்து செயற்பட தயார் உக்ரேனிய பிரதமர். இனி விரிவான செய்திகள். கல்வி பொதுத்தராதார உயர்தர பரீட்சையின் உயிரியல் தொழில்நுட்பவியல் பாடத்துடன் தொடர்புடைய செயன்முறை பரீட்சை குறித்து பரீட்சை திணைக்களம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த செயன்முறை பரீட்சை எதிர்வரும் மார்ச் மாதம் 8ஆம் திகதி முதல் மார்ச் மாதம் 10ஆம் திகதி வரை நாடு முழுவதும் உள்ள 75 செயன்முறை பரீட்சை மத்திய நிலையங்களில் இடம்பெறவுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் 7ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி முதல் எதிர்வரும் 10ஆம் திகதி வரை செயன்முறை பரீட்சை முழுமையாக முடிவடையும் வரை பரீட்சை விண்ணப்பதாரிகளுக்காக உதவி வகுப்புகளை நடத்துவது, ஒழுங்கமைப்பது மற்றும் வகுப்புகளை நடத்துவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2025 காப்போத சாதாரண தர பரீட்சை தொடர்பிலும் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருந்தது. குறித்த அறிவித்தலின்படி காப்போத சாதாரண தர பரீட்சை மார்ச் 17, 2025 அன்று தொடங்கி மார்ச் 26 வரை தொடரும் என அறிவித்துள்ளது. மேலும் பரீட்சைக்கு தோற்றும் பாடசாலை விண்ணப்பதாரிகளின் அனுமதி அட்டைகள் உரிய பாடசாலையின் அதிபருக்கு தபால் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் முன்வைத்த புதிய விலை நிர்ணய சூத்திரத்திற்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் உடன்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த புதிய சூத்திரம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விநியோகஸ்தர்கள் சமர்ப்பித்த திட்டங்களை மறு ஆய்வு செய்ய மார்ச் 18ஆம் தேதி மற்றொரு கலந்துரையாடல் திட்டமிடப்பட்டுள்ளது. எனவே எரிபொருள் விநியோகம் தொடர்பாக எந்த பிரச்சனையும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் தரம் 1 மற்றும் 6ஆம் பாடத்திட்டங்கள் மாத்திரம் முழுமையாக மாற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுளா விதானபத்ரன தெரிவித்துள்ளார். புதிய சீர்திருத்தங்களின் கீழ் ஏனைய தரங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதுவும் இடம்பெறாது.
ஆனால் 10ஆம் தர பாட முறைமை பகுதியளவில் மாற்றப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மூன்று தரங்களிலும் புதிய கற்றல் மற்றும் கற்பித்தல் செயல்முறை 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து வகுப்பறைகளில் செயல்படுத்தப்படும் என்றும் மஞ்சுளா விதான பத்திரன கூறியுள்ளார். மேலும் அமைச்சரவை பத்திரங்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குதல், ஆசிரியர் பயிற்சி திட்டங்களை ஏற்பாடு செய்தல் மற்றும் தொகுதிகளை தயாரித்தல், புத்தகங்களை தயாரித்தல் போன்ற சீர்திருத்த செயற்பாடுகள் சுமூகமாக நடைபெற்று வருவதாகவும் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனுக்கான இராணுவ உதவிகளை நிறுத்தியுள்ள போதிலும் அமெரிக்காவுடன் தொடர்ந்தும் ஒத்துழைப்புடன் செயற்படுவதற்கு உறுதியாக உள்ளதாக உக்ரைனிய பிரதமர் டெனிஸ் இஸ்மிகால் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ஆயுத உற்பத்தியை அதிகரிக்கும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தி வரும் கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் உக்ரைனுக்கான உதவிகளை நிறுத்துவதற்கு அமெரிக்கா எடுத்த தீர்மானத்தை ரஷ்யா பாராட்டுவதாகவும் இது அமைதிக்கான சிறந்த பங்களிப்பு எனவும் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.